வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது BSE. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவா இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு expensive valuation. One year beta score நமக்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒம்போதுன்னு வருது. அதனால ஹை வாலட்டாலிட்டி. ஸோ இப்போ இந்த பிஇ அண்ட் பிபி வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும்போது நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வருதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஆனுவல் ரெவென்யூ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட டென் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா எழுபத்தி ஒரு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அறுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது ஒரு இருபது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் ஃபைவ் வந்து இன்க்ரீஸ் ஆகி பத் பதிமூணு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்த்தோம்னா நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஃபைவ் ருபீஸ் கூட. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து பதினஞ்சு பர்சன்ட், அதாவது புள்ளி பதினஞ்சு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆறு புள்ளி எண்பத்தி அஞ்சை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி முப்பது, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ எட்டு புள்ளி அறுபத்தி மூணுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறுதோ, அப்போ நமக்கு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது expensive valuation. Already P E and பிவியும் expensive வேல்யூஷனாக இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோட பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு, அது ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்று புள்ளி எட்டுன்னு வருது. இதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது அஞ்சு புள்ளி நாலு. அதோட நம்ம ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட ஆறு பாயிண்ட் கூட இருக்கிறான். ஸோ இப்போ இதோட இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்கா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கு. இருந்தாலும் நம்ம கியூ டூ அண்டு குமுலேட்டிவ் ஆவரேஜோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கிறா. டூ பாயிண்ட் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா, ரெண்டு ரூபா நாற்பது பைசா கிட்டக்க கம்மியாக இருக்கிறா. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சாலும் எந்த அளவுக்கு சஸ்டைனபிலிட்டி இருக்கும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அதோடைய ஸ்ட்ரென்த்து லோவாக இருக்குது. அப்படி உடைச்சு போனால் கூட ஒரு சஸ்டைனபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு இருக்கு. குயிக் ரெஸ்பான்ஸில் அவங்க கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்ன காரணத்தினால நம்ம வந்து அந்த இடத்துல சஸ்டைனபிலிட்டி லோவாக இருக்குன்னு சொல்கிறோமோ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிற ஒரு காரணம் தான் மெயினாக இருக்குது. ஸோ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நான் எடுத்திருக்கிறது ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருக்கிறேன், R four and R five. ஏன்னா ஆர் ஃபைவ் எக்ஸிட் ஆகிட்டா நம்மகிட்ட ஆர் ஃபைவ்க்கு மேலே ஃபார்முலா இல்லை. ஸோ ஆர் ஃபோருங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஆர் ஃபைவ்ங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இப்போ இவ என்ன நடந்திருக்குன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை வந்து மேலே கட் பண்ணிட்டா, மேலே கட் பண்ணி மேலே போய்கிட்டு இருக்கிறா. சப்போஸ் இந்த நிலையில சஸ்டைனபிலிட்டி கம்மியாக இருக்கு, வீக்காக இருக்கு, கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எய்தர் ஆர் ஃபைவ் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டா இருக்கும், இல்லைன்னா ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டா இருக்கும். அது வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு மிட் பாயிண்ட், அது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.